நீ <coughs> சொன்ன <coughs>

ஆமா சோ இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஆட்கள்னாலதான் இன்னைக்கு வந்துட்டு மொத்தமே கெட்டு இவங்க மாறி மாதிரி பண்றாங்க என்ன பண்றாங்க

நாங்க தெரியலம்மா யார் பாசி கேக்குறோம் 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 சொல்லுங்க அதே மாதிரி சொல்லு என்ன அவனுக்கு நீ சொல்ல சொல்லு ஏ மூச்சி மக்களுக்கு தெரியுமே எப்படி கேட்டாங்க மக்களே திருநங்கைகள் பிச்சை எடுக்கறதே தப்பு அதுல பிச்சை வந்து அடாவடித்தனமா கேக்குறது எனக்கு வந்து இப்படி கூட அப்படி கூட சொல்லி சி

ஆனா அவங்க கூட இவ்வளவு தூரம் எல்லாம் பேசி நான் பார்த்ததில்ல பட் இந்த மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்கள் அரசாங்கம் அவங்களுக்கான வேலைகள் ஏதாவது கொடுத்தாவது அவங்களுக்கு அந்த நிலைய அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் தான் என்னுடைய நன்றி டேக்கிங் வீடியோ சோ நான் சொன்னேன் நாங்களே மீடியா பூஸ் தான்